வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி 9வது நாள் 900 கொஸ்டின்ஸ் வந்துட்டு இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட்டால் நான் இப்போ ரொம்ப ஆக்டிவாக வந்துட்டு என்னோடய ஒர்க் பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்கரேஜ் பண்ணுறது அதுக்கெல்லாம் காரணம். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இன்னும் tnpscக்கு ஒரு 5 மந்த்ஸ் கேப் இருக்குது. ஸோ குரூப் 4 எழுதுறதுக்கு அதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் நான் கொடுப்பேன். ட்ரஸ்ட் மீ, தொடர்ந்து கனெக்டடாக இருங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியவர் நேதாஜி. திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுரை என்றவர் திருஞான சம்பந்தர். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் நகரம் எது? பாளையங்கோட்டை. இரட்டை நகரங்கள் எனப்படுவது திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. பொய்கையாழ்வார் பிறந்த ஊர் காஞ்சிபுரம் திருவெக்கா. பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் சென்னை மாமல்லபுரம். 4000 திவ்ய பிரபந்தம் தொகுத்தவர் நாதமுனி. முதலாழ்வார்கள் யார்? பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். அறநெறிச்சாரம் எழுதியவர் முனைப்பாடியார். செல்வத்து பயனை ஈதல் துய்ப்போம் எனினே தப்புனா பலவே என்றது புறநானூறு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1981. உவேசா நூலகம் எப்போது தொடங்கப்பட்டது? 1942. அரசியல் புனைக்கதைகளின் தலைமகன் சீல்ஸ் ஃபென். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகிறது என்றவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். காமராஜருக்கு கல்வி கண் திறந்தவர் என பட்டம் வழங்கியவர் பெரியார். காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு 1976. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டப்பட்ட ஆண்டு 2/10/2000. கல்வி வளர்ச்சி நாள் எது? ஜூலை 15 காமராஜர் பிறந்த நாள். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். இந்திய நூலகவியலின் தந்தை ரா. அரங்கநாதன். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்குள்ளது? சீனா. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் எய்துன்னா என்ற வரி இடம்பெற்ற நூல் பழமொழி 400. ஆசிரியர் நாள் வந்துட்டு ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் செப்டம்பர் 5. அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் நாள் அக்டோபர் 15. விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் நாள் நவம்பர் 12. நேரு பிறந்த நாள் குழந்தைங்க நாள் நவம்பர் 14. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். திருவள்ளுவர் நாள் எது? தை 2ஆம் நாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற நூல் வந்துட்டு நன்னூல். அறுவடை திருநாள் மகர சங்கராந்தி என கொண்டாடப்படும் ஊர் ஆந்திரா, கர்நாடகம், மராட்டியா, உத்தரப்பிரதேசம். மாமல்லன் என அழைக்கப்படுபவர் நரசிம்மவர்மன். அவருடைய தந்தை பேர் மகேந்திரவர்மன். அறுவடை திருநாள் பஞ்சாபில் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? லோரி. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. உத்தராயன் அதாவது அறுவடை திருநாள் உத்தராயன் என்று கொண்டாடப்படும் மாநிலம் வந்துட்டு குஜராத், ராஜஸ்தான். பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற நூல் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்றது அகநானூறு. தமிழ்நாட்டில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு. இது கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஏற்றுமதி இறக்குமதி பொருள் கேட்பாங்க. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை கண்ணாடி, கற்பூரம், பட்டு. அரேபியாவிலிருந்து வாங்கியவை குதிரைகள். நடுவு நின்று நன்னெஞ்சினார் என்றது பட்டினப்பாலை.
கொள்வது மிகை கொளாது, கொடுப்பதும் குறைபடாது என்றவர் பட்டினப்பாலை. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்றவர் ஔவையார். பட்டினப்பாலை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நெடுந்தொகை என அழைக்கப்படுவது அகநானூறு. வேளாண் வேதம் எனப்படுவது நாலடியார். பவணந்தி முனிவர் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழி 42. திருவானைக்கா உலா சரஸ்வதி அந்தாதி எழுதியவர் காளமேக புலவர். புனையா ஓவியம் கடுப்பப் புனைவில் என்றது நெடுநல்வாடி. புராண காட்சிகளின் ஓவியம் எங்குள்ளது? ஓலைச்சுவடி ஓவியம். பரபிரம்ம விளக்கம் சித்திரமடல் எழுதியது யார்? காளமேக புலவர். கோட்டோவியம் எனப்படுவது குகை ஓவியம். புனவா ஓவியம் புறம்போந்தன்ன மணிமேகலை கூற்று. சீவக சிந்தாமணி காட்சி எதில் ஓவியமாக உள்ளது? கலம்காரி ஓவியங்கள். கோட்டோவியங்கள் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். நாட்காட்டி ஓவியங்களின் முன்னோடியாக கருதப்படுவது கொண்டையராஞ்சி. குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று கல் அல்லது மண். ரெண்டில் எது ஆப்ஷன் இருந்தாலும் சூஸ் பண்ணிக்கலாம். உலகத்தமிழ்ச் சங்கம் கட்டப்பட்ட ஆண்டு 2016. வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரைவது புனையா ஓவியம். பாலையை பாடிய பெருங்கடுங்கோ எந்த மரபை சார்ந்தவர்? சேர மரபு. முதிர்ந்த ஆளுமைக்கு மூன்று இலக்கணங்கள் இன்றியமையாதவை என்றவர் கோர்டன் ஆல்போர்ட். நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறம்பன்று என கூறியவர் தெரன்ஸ். பூட்கையிலோன் யாக்கை போல என்றவர் ஆலத்தூர் கிழார். இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுள்களை உலக இலக்கியத்திலே காண்பது அரிது என்றவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். பண்புடைமை என்னும் அதிகாரத்துக்கு உரை கண்டவர் பரிப்பெருமான். ஜியு போப் திருவள்ளுவர் எவ்வாறு புகழ்கிறார்? உலகப் புலவர். தம்பிக்கு என்ற நூலை எழுதியவர் அண்ணா. ஐ மற்றும் ஔ எழுத்தை சீரமைத்தவர் பெரியார். நேதாஜி இந்திய தேசிய இராணுவத்திற் பொறுப்பேற்ற நாள் 1943 ஜூலை 9. இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்தவர் தில்லான். இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படை பிரிவின் பெயர் ஜான்சி ராணி. அதன் தலைவர் லட்சுமி. பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1929. தமிழ் எழுத்துக்களின் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றவர் தில்லான். 2014இல் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஷ் சத்யார்த்தி. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. கையருகே நிலா என்ற நூலை எழுதியவர் மயில்சாமி அண்ணாதுரை. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த என்றவர் ராமலிங்க அடிகள். எழுத்து நூல் எழுதியவர் சி.சு. செல்லப்பா. ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளான் என்றவர் கம்பர். சென்னை மாநகராட்சி முதல் துணை மேயர் முத்துலட்சுமி. வலம்புரி சங்கு எழுதியவர் நா. பார்த்தசாரதி. சாதியும் நிறமும் அரசியலுக்கில்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை என்றவர் பசும்பொன் முத்துராமலிங்கர். பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்றவர் காடுவெளி சித்தர். ஆயிரம் முகங்களை கொண்ட வாழ்க்கையையும் புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்றவர் நேரு.
நட்சத்திர குழந்தைகள் நூல் எழுதியவர் PS Ramaiah. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே என்றவர் அண்ணா. தமிழுக்கு கதி எனப்படும் நூல் கம்பராமாயணம், திருக்குறள். தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என எழுதச் சொன்னவர் ஜியு போப். தமிழ்நாட்டு குடைவரை கோயில்களுள் மிகவும் பழமையான கோயில் உள்ள ஊர் பிள்ளையார்பட்டி. கண்ணுள் விளைஞர் என மதுரை காஞ்சியின் மாங்குடி மருதனாரால் பாராட்டப் பெறுபவர்கள் ஓவிய கலைஞர்கள். ஆற்றுணா வேண்டுவது இல் இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள் வழிநடை உணவு. குரவை கூத்தில் பயன்படுத்தப்பட்ட இசைக்கருவி தொண்டகப்பறை. தமிழ்நாட்டின் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? கதரின் வெற்றி. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்றழைக்கப்படுவது மதுரை. சிற்றில் சிதைந்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டே என்று பெரியார் கூறுவது குழந்தை திருமணத்தை. நாளை என் தாய்மொழி சாகுமெனில் நான் இன்றே இறந்து விடுவேன் என்றவர் ரசூல் கம்சதேவ். ஞானசாகரம் இதழினை அறிவுக்கடல் என மாற்றியவர் கவிமணி தேசிக விநாயகனார். காலை மாலை உலா வந்து காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காளான் ஓடி போவான் என பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வே. ராமலிங்கனார். நீதி திருக்குறள் நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்றவர் அப்துல் ரஹ்மான். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் காடுவெடி சித்தர். மீண்டும் சிறை செல்ல தயார் என்று காந்தியடிகளிடம் கூறிய பெண்மணி தில்லையாடி வள்ளியம்மை. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து என்றது மதுரை காஞ்சி. தென் தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? ஒட்டக்கூத்தர். நாட்டோதும் யாமோர் பாட்டுடை செயல் என்றவர் இளங்கோவடிகள். சிங்கவல்லி என்ற சொல் எச்செடியை குறிக்கும்? தூதுவளை. பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி பற்றி கூறுவது அகநானூறு. கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர் பிருங்கராசம். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்றவர் தேவநேய பாவாணர். நெடியோன் குன்றம் எனப்படுவது திருவேங்கடமலை. இசை பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிக்கப்பட்டுள்ள தமிழ் இலக்கியம் பரிபாடல். சிறு எறும்பும் அதன் கையினால் என் சான் உடையதே என சொன்னவர் ஔவையார். நாடகமேத்தும் நாடக கணிகை என அழைக்கப்படுபவர் மாதவி. உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்றவர் நா. பிச்சமூர்த்தி. காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினார் என்று கூறியவது புறநானூறு. தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை, சொல், செயல்களை போற்று கூறியவர் மு. வரதராசனார். பல்லவர் கால சிற்பங்கள் எவ்வகை உருவங்களை செதுக்குவதில் கைதேர்ந்திருந்தார்? யானை. தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். குழந்தை திருமண தடைச்சட்டம் நிறைவேற காரணமாக இருந்தவர் டாக்டர் முத்துலட்சுமி. வையகமெல்லாம் எமதென்றெழுதுமே மெய்யில்லை வேண்மாறன் களிறு என்றது முத்தொள்ளாயிரம். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் திருவிக்கா.
கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல் நாவை அசைந்தது என கூறுவது பட்டினப்பாலை. கலிங்கத்து பரணி பாடப்படும் பாவகை கலித்தாழ் இசை. வருகை பருவம் என்பது குழையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது. அபத்திரன் நாடு அடைந்த காதை மணிமேகலை எத்தனையாவது காதை? 24வது. மூன்றாம் நந்திவர்மன் எந்நூலின் பாட்டுடை தலைவன்? கலம்பகம். நல்ல தூவனார் நெய்தல் கலியில் பாடிய பாடல்கள் 33. தமிழின் தொன்மை கருதி என்றுமுள்ள தென்தமிழ் என்றவர் கம்பர். திராவிடா என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். உமறு புலவர் யாருடைய வேண்டுகோளின்படி சீராப்புராணம் எழுதத் தொடங்கினார்? அப்துல் காதிர் மரைக்காயர். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என திருவிக்கா கூறுவது பெரிய புராணம். காயும் வில்லினன் கல்திரள் தோளினன் என யாரை கூறுகிறோம்னா குகன். மதுரை மீனாட்சி அம்மையிடம் முத்துமணி மாலையை பரிசாக வாங்கியவர் யார்? குமரகுருபர். அச்சய கிருஷ்ணபிள்ளை தமிழாசிரியராக எவ்வூரில் இருந்தார்? சாயாபுரம். மடப்பிடி யாருன்னா பாஞ்சாலி. அப்பூதி அடிகள் பிறந்த ஊர் திங்களூர். அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். ஜியு போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் எது? புறநானூறு. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு சொல்லாமை நூல் சிறுபஞ்ச மூலம். குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று என்ற நூல் முதுமொழி காஞ்சி. தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மை. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? தோப்போ மீனாட்சி சுந்தரம். பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடக்கி வைத்தவர் யார்? மு.சி. பூர்ணலிங்கம். கதையை வாசிப்பது நமது சிந்தனை சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் புதுமை பித்தன். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மழை. இரட்டை கிளையை போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருளில்லை என்று கூறியவர் சுரதா. சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுவர் யார்? திருமூலர். லிட்டன் பிரபு எழுதிய ரகசியவழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் மனோன்மணியம். குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர் பத்தரை. அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் இதில் வெளியிடப்பட்ட ஆண்டு 2005. தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் மார்க் முல்லர். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் எமினோ. வழக்கறிஞராகவும் இந்து சமய அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் நா. பிச்சமூர்த்தி. வாகீசர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் யார்? திருநாவுக்கரசர். அதியமானின் தூதுவராக ஔவை சென்றதை கூறும் நூல் புறநானூறு. நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்பட்ட வலிநீக்கி மருந்து கோப்ராக்சின். சம்புவின் கனி என குறிக்கப்படுவது நாவல் பழம். சந்திரன் ஸ்வர்கி என்ற வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் புகழேந்தி புலவர். வடமொழியில் முகுந்தமாலை என்னும் நூலை எழுதியவர் குலசேகர ஆழ்வார்.
கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் இடையான்குடி. காந்தியடிகளை அரை திருவான பக்கீர் என்றவர் சர்ச்சில். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்றவர் மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை. தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளை யாரை அழைத்தார்? அஞ்சலி அம்மாள். முதலாக மக்களுக்காக நூல் நிலையம் அமைத்த நாடு கிரீஸ். உயிர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றி கூறுவது திருவாசகம். நான்காம் தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டித்துரையார். பண்ணோடு தமிழொப்ப என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் Thevaram. So 9th day 900 questions வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ என்கரேஜ் பண்ணுறீங்க, நிறைய மோட்டிவேட் பண்ணுறீங்க. உங்களோட சக்ஸஸுக்கு கண்டிப்பாக நான் ஒரு காரணமாக இருப்பேன். என்னோடய சக்ஸஸுக்கு நீங்கள் ஒரு கண்டிப்பாக காரணமாக இருப்பீங்க. தொடர்ந்து கனெக்டடாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் பார்ப்போம். tamil கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்துட்டு ஜிஎஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பார்க்கலாம், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலாம். நன்றி.